Hi friends, welcome back to my channel. நான் இன்றைக்கு ப்ரௌனிஸ் கொஞ்சம் செய்ய போகிறேன். இந்த ப்ரௌனிஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். 150 gram dark chocolate, 100 gram butter, 100 gram pecan nuts, 150 gram சீனி, 2 முட்டை, ஒரு தேக்கரண்டி வெனிலா, 100 கிராம் மாவு, அரை தேக்கரண்டி பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் உப்பு. ஃபஸ்ட்டுக்கே பட்டரை அண்ட் சாக்லேட்டை செப்பரேட் பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் இதை மைக்ரோவில் போட்டு ஒரு 30 செகண்டுக்கு மெல்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு ஒரு பவுல் ஒன்றில் சீனியை போட்டுக்கோங்க. சீனியோடு சேர்த்து வெனிலா எசன்ஸ் அண்ட் முட்டை ஒன்றுக்கு போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் மாவை அரைக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. அண்ட் மாவோடு சேர்த்து பேக்கிங் பவுடர், கொஞ்சம் போல் உப்பு ஒன்றுக்கு போட்டு அரைச்சிக்கோங்க. இனி நான் பேக்கன் நட்ஸ் எடுத்து இருக்கிறேன். பேக்கன் நட்ஸை சின்ன சின்னதாக துண்டு துண்டாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் உங்களோட ப்ரிப்ரேஷன் வேலை இதோட முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த பட்டர் மெல்ட் ஆக்கி வச்சுக்கிறேன். பட்டர் இந்த அளவுக்கு மெல்ட் ஆகி இருந்தால் போதும். அதோட சேர்த்து சாக்லேட்டையும் மெல்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ பட்டரையும் சாக்லேட்டையும் ஒன்றுக்கு மிக்ஸ் பண்ணி அது ரெண்டு நல்லா கலந்து கொடுங்க. சாக்லேட் பீசஸ் நிற்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக சில்கி டெக்ஸ்சர் அளவுக்கு கலந்து கொள்ளணும். ஓவர் ஹீட் பண்ணிக்கொள்ளாங்க. அதுக்கு பிறகு இந்த முட்டை, சீனி, வெனிலா போட்ட பவுலில் நான் இன்னைக்கு ஹேண்ட் பீட்டரில் பலூன் மிக்சர் செட் பண்ணி அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நுர வர அளவுக்கு. இந்த அளவு நுர வந்தால் தான் உங்களுக்கு ப்ரௌனிஸ் நல்லா வரும். ஸோ மேக் ஷூர் பண்ணிக்கோங்க, நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அது பீட்டாவின போகிறோம் மெல்ட் பண்ணி வச்சுக்கிற சாக்லேட்டும் பட்டரையும் அதே மிக்சரில் போட்டு ஸ்பெச்சுலா ஒன்றை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பெச்சுலா யூஸ் பண்ணால் பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக வைப் ஆஃப் பண்ணிடலும் பவுலில் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கும் ஹேண்டியாக இருக்கும். இந்த மாதிரியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிச்சம் பீட் பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதில் பபிள்ஸ் அப்படியே கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பர் டெக்ஸ்சர் வரும்.
நான் ஏர்லியாக மாவை அரைச்சி வச்சிருந்தேன். அது முடிஞ்ச போகிறோம் மாவை ஃபுல்லாகவே இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மாவு போட்ட போகிறோம் பீட் பண்ணிக்கொள்ள வேணாம். இது நான் சொல்கிறது ஃபோல்டிங் மெத்தடுண்டு. இதை மாதிரியே கொஞ்சம் மாவை மிக்ஸ் பண்ணி நின்றா நல்லா வரும் உங்களுக்கு. நடுவில் நடுவில் கொஞ்சம் பவுலை வலிச்சுக்கோங்க. மேக் ஷூர் பண்ணிக்கோங்க எது கட்டிவல் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகணும் மாவு. அது மாவு நல்லா மிக்ஸ் ஆகின போகிறோம். இந்த பேக்கன் நட்ஸை அதிலே போட்டுக்கோங்க. பேக்கன் நட்ஸ்லேருந்து ஒரு 1 or 2 table spoons மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்து வைங்க. நாங்கள் பேட்டரை டிஷ்ஷுக்கு போட்ட போகிறோம் மேலுக்கால கொஞ்சம் தூவி குளத்துக்கு.
இப்போ நீங்கள் பேக்கிங் ட்ரேயை க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நான் பேக்கிங் ட்ரேயில் போட்டுக்கிறேன். Baking tray 6 by 6 inches tray ஒன்று தான் எடுத்துக்கிறேன். இந்த ட்ரேயில் ஃபுல்லாகவே பேட்டரை கொட்டிட்டு அதுக்கு மேலுக்கால பேலன்ஸ் வச்சு இந்த பேக்கன் நட்ஸை மேலுக்கால தூவிக்கோங்க. தூவிக்கொண்ட போகிறோம் ப்ரீஹீட்டட் ஓவனில் 180 டிகிரிஸ் வச்சு 12 to 15 minutes நான் பேக் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு விளங்குதாய்க்கு நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்குது. அண்ட் மேலுக்கால நல்ல ஒரு ஷைனி டெக்ஸ்சர் ஒன்றும் இருக்குது. நீங்கள் ஓவன்லேருந்து எடுத்த போகிறோம் கூலிங் ரேக்கில் வைங்க. ஒரே மிக்க வெட்ட வானம். கூலிங் ரேக்கில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி வச்ச போகிறோம். உங்களுக்கு பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். அண்ட் இது நல்லா டேஸ்டியாக வந்துருந்துச்சு, உள்ளுக்கு சுவியாக இருந்துச்சு. அண்ட் மேலுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரௌனி செஞ்சதோடு நான் இன்றைக்கு வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். என் இன்னொரு வீடியோவில் நான் உங்களைய மீட் ஆவாரேன். Thanks நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.